எல்லோருக்கும் வணக்கம். போன காணொளியில் குழந்தை வளர்ப்பதை பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறோம். அதுவும் பொதுவாக தாய்மார்க்கு பால் சுரப்பதை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். பால் சுரக்காமல் இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம் அந்த பெண்ணின் மனநிலையே, அவள் உடல்நிலை காரணமாக இருக்க வாய்ப்பில்லை என்பதை பற்றி பார்த்தோம். விளக்க வேண்டும் என்றால் மீண்டும் அந்த காணொலியை சென்று பார்த்து கொள்ளுங்கள். நாம் எல்லோருக்கும் தெரியும், ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கும் சமயத்தில் அவளை சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவளுடைய மனநிலை வயிற்றிற்கு குழந்தையை பாதிக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. இதற்கு ஒரு மகாபாரதத்தில் ஒரு கதையும் உண்டு. அபிமன்யு வயிற்றில் இருக்கும்போது அர்ஜுனன் தன் மனைவிக்கு விளக்கிய சில போர்க்கள யுக்திகளை அபிமன்யு கற்றுக்கொண்டதாக கதைகள் உள்ளன. இதேபோல் வேறு பல கதைகளும் இருக்கலாம். குழந்தைக்கு அந்த திறமை இருக்கிறது. தாயை சுற்றி நடப்பதை கேட்பதற்கோ உணர்வதற்கோ அறிவதற்கோ சக்திகள் இருக்கலாம். இதை இல்லை என்று மறுப்பதற்கு இன்று விஞ்ஞானத்தில் இடமில்லை. இருக்கிறது என்று சொல்வதற்கே வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. அதனால்தான் பெரியோர்கள் கர்ப்பமான பெண்ணை நல்ல முறையில் சந்தோஷமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதே சந்தோஷ நிலைமை குழந்தை பிறந்த பின்பு தொடர வேண்டும் என்பது நான் இப்பொழுது உங்களுக்கு கூறப்போகிறேன். பால் கொடுக்கும் தாய் சந்தோஷமான நிலையில் இருந்தால்தான் அவளுக்கு நல்ல முறையில் பால் சுரக்கும். இல்லை என்றால் பால் சுரப்பது தடைபடும். அவளுடைய கணவன் தன் மனைவியை நல்ல முறையில் பார்த்து கொள்ள வேண்டும். அன்பும் ஆதரவும் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் குழந்தை பிறப்பு என்பது ஒரு பெரிய நிகழ்ச்சி, பெரிய நிகழ்வு. முன்னொரு காலத்தில் இது மறுபிறப்பு என்று கூட சொல்வார்கள். இப்போ இன்றைய நிலைமையில் அப்படி ஒன்று இல்லை. முன்னொரு காலத்தில் பல தாய்மார்கள் குழந்தை பிறப்பும் போது இறப்பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய மருத்துவ முன்னேற்றத்தில் அந்த வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் குழந்தை பிறப்பு என்பது ஒரு தாய்க்கு மிக முக்கியமான நிகழ்வு. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மகிழ்ச்சியும் வேதனையும் படுவார்கள். குழந்தை பிறப்பு என்பது வேதனைக்கு உள்ள செயலாகும். அதனால் கணவனின் ஆதரவு அந்த நேரத்தில் மிக அதிகம் தேவைப்படுகிறது. அவர்கள் முதலில் தேடுவது கணவனைத்தான். தன் மனதுக்கும் கஷ்டப்பட்டு குழந்தையை பெற்ற உடலுக்கும் ஒரு ஆதரவு கணவன் மூலமே கிடைக்க வேண்டும். கணவன் மட்டுமல்ல, அந்த பெற்ற தாயை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும், பெற்ற தாயின் தாய் தந்தையர்கள், கூட பிறந்த அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், தங்கைமார்கள், அக்காமார்கள், அதேபோல் கணவன் வகையறாவிலும் கணவனுக்கு கூட பிறந்தவர்கள், தாய் தந்தை, கணவனை தாய் தந்தை அனைவரும் அந்த குழந்தை பெற்ற தாய்க்கு ஆதரவாயும் அன்பாயும் இருக்க வேண்டும்.
குடும்பங்களில் சண்டை சச்சரவுகள் சகஜம். அந்த சண்டை சச்சரவை இந்த தாய் உடுக்கும் பால் உடுக்கும் தாயிடம் காட்ட வேண்டாம். முடிந்தவரை கூடியவரை அவளிடம் அன்பாயிருங்கள், இனிமையாக பேசுங்கள். அவளுக்கு தேவையான சின்ன சின்ன பொருள்களை சின்ன சின்ன உதவிகளை செய்து கொடுங்கள். குழந்தைகள் பால் குடித்த போது யாராவது ஒரு வாங்கி குழந்தையை தோளில் போட்டு தட்டி கொடுக்கலாம். தாய் தூங்கும் போது குழந்தை இருந்தால் குழந்தையை யாராவது ஒரு தூக்கலாம். இப்படி சின்ன சின்ன உதவிகளை தாய்க்கு கொடுத்து தாயை பத்திரமாக பார்த்துக் கொடுங்க. குழந்தை எப்படி பூ போன்றதோ அதே பெற்ற தாயும் பூ போன்றவள். மிகுந்த வேதனைக்கு பின் குழந்தையை பெற்றிருப்பாள். அந்த அந்த அயர்வும் தயர்ச்சியும் அவளுடைய உடலிலும் மனதிலும் இருக்கும். எனவே அவளுக்கு மிகுந்த பாதுகாப்பும் அரவணைப்பும் அன்பும் தேவைப்படும். இவைகள் கொடுக்கும் பட்சத்தில், அவள் பெற்ற தாய் சந்தோஷமாக இருக்கும் பட்சத்தில் குழந்தைக்கு தேவையான பாலில் குறைபாடு இருக்காது. முன் போன காணொலியில் பார்த்து விட்டோம். குழந்தைக்கு உடல் ரீதியான குறைபாடுகள் இருப்பதற்கு வாய்ப்பு மிக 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 குறைவு. அது இறைவனின் ஒரு வரப்பிரசாதம். தாய் எல்லா தாய்மார்களுக்கும் கொடுக்கும் இறைவனின் வரப்பிரசாதம். எனவே அவள் மனதை நன்றாக பார்த்து அந்த குழந்தை ஆரோக்கியமாகவும் நல்ல முறையிலும் மன அளவிலும் உடல் அளவிலும் உறுதியாகவும் சந்தோஷமாக வாழ்வதற்கு வழி செய்து கொடுங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், கடமையை செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.